الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் பார்க்க போகின்ற இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் இது இந்த தொடரில் நாம் 27வது வரலாறாக பார்க்க போகின்றோம். இன்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வாழ்வில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. இதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தியை நாம் பார்ப்போமாக இருந்தால், இந்த செய்தி புகாரியில் 278வது எண்ணிலும் முஸ்லிமில் 339வது எண்ணிலும் இந்த செய்தி இடம்பெறுகிறது. இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் இதை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ரிவாயத்து செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை ரிவாயத்து செய்கிறார்கள். இந்த செய்தியை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், கானத் பனு இஸ்ராயீல் யக்தசிலூன குராத்தன் யன்துரு பஅதுஹும் இலா பஅத் வகான மூஸா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்தசிலு வஹ்தஹு فقالوا والله ما يمنع موسى أن يغتسل معنا إلا أنه آدر. இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அதாவது பனு இஸ்ரவேலர்கள் அவர்கள் குளிக்கும் போது ஒருவரை ஒருவர் பார்த்தவர்களாக நிர்வாணமாகவே குளிப்பார்கள்.
ஆனால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனித்துத்தான் குளிப்பார்கள். அவர்கள் தனித்தே அவங்க குளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப இப்படி அவர்கள் தனித்து குளிக்கின்ற போது, அதாவது இந்த பனு இஸ்ரவேலர்கள் எப்படி பேசிக்கொண்டார்கள் என்றால், அல்லாஹ் மீது ஆணையாக இந்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது விதை வீக்கம் உடையவர், எனவே அவர் நம்முடன் அதனால் தான் சேர்ந்து குளிப்பதில்லை என இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள், இவ்வாறு கூறினார்கள். அப்ப எனவே இப்படி இவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இவ்வாறு குறை கண்டார்கள். ஒரு நாள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளிப்பதற்காக அவர்கள் செல்கிறார்கள். அவ்வாறு சென்று அவங்க தனித்து தான் அவங்க குளிப்பாங்க. தங்களின் அந்த ஆடைகளை ஒரு கல்லின் மீது அவர்கள் வைத்துவிட்டு அவர்கள் குளிக்க சென்றார்கள். இவ்வாறு அவர்கள் குளிக்க சென்ற போது அல்லாஹுடைய ஒரு அற்புதம் அங்கு நடக்கிறது. அல்லாஹுடைய ஒரு அற்புதம் அங்கு நிகழுகிறது. அந்த கல், அவர்கள் எந்த கல்லின் மீது அந்த ஆடையை வைத்தார்களோ அந்த கல் என்ன செய்கிறது, அது ஓடிவிட்டது. அந்த கல் ஓடுகிறது. அப்ப இதை பார்த்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ப அவர்களது ஆடையெல்லாம் அந்த கல்லின் மீது இருக்கிறது. இப்ப கல் ஓட ஆரம்பித்து விட்டது. இப்ப உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து என்ன செய்யறாங்க, அந்த கல்லை பின்னோக்கி அவர்களோட ஆரம்பிக்கிறார்கள். எப்படி அவங்க சொல்றாங்க, யகூலு சௌபி யா ஹஜர், சௌபி யா ஹஜர் என்று சொன்னவர்களாக, சௌபி யா ஹஜர், சௌபி யா ஹஜர் என்று சொன்னவர்களாக ஓடுகிறார்கள். அதாவது கல்லை என்னுடைய ஆடை, கல்லை என்னுடைய ஆடை என்று சப்தமிட்டு கொண்டு செல்கிறார்கள். அந்த நேரத்தில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இஸ்ரவேலர்கள் என்ன செய்து விடுகிறார்கள், அவர்களை பார்த்து விடுகிறார்கள். அவர்களை அவ்வாறு பார்த்தவுடன் அந்த நேரத்திலே பனு இஸ்ரவேலர்கள் என்ன சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக மூசாவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, நாங்கள் அவருக்கு குறை இருப்பதாக நாங்கள் என்ன செய்தோம், நாம் இவ்வாறு பேசிக்கொண்டோம், ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை என்று அவர்கள் கூறினார்கள். அதன் பிறகு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ஆடையை எடுத்துக்கொண்டு அந்த கல்லை அடிக்க ஆரம்பித்தார்கள். அந்த கல்லுக்கு 5 அல்லது 6 அடிகள் அந்த கல்லை அடித்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அப்ப எனவே இதில் நாம் எடுத்து பார்க்கின்ற போது இந்த செய்தி, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் காணப்பட்ட அந்த ஈமானிய பண்பாகிய அந்த வெட்கம் என்ற அந்த உயரிய பண்பை நமக்கு கூறுவதை பார்க்கிறோம். அதாவது வெட்கம் என்ற அந்த பண்பை பொறுத்தவரையில் அது ஒரு ஈமானிய ஒரு பண்பு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஈமானில் என்றும் உள்ளதுதான் வெட்கம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பண்புதான் இந்த பண்பு. அந்த பண்பு நபிமார்களுக்கு நிறையவே அது காணப்பட்டன. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதாவது இன்ன மிம்மா அத்ரகன்னாசி மின் கலாமின் நுபுவ, அதாவது நபிமார்களிடமிருந்தெல்லாம் அந்த பெற்ற நுபுவத்துடைய வார்த்தையாக, அதாவது மனிதர்கள் பெற்றுக்கொண்ட வார்த்தை தான் இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மாஷித், நீ வெட்கம் கொள்ளவில்லை என்றால் நாடியதை செய்து கொள், விரும்பியதை செய்து கொள். அப்ப என்ற வார்த்தை என்பது நபிமார்களின் மூலம், நபிமார்களுடைய அந்த நுபுவத்தின் வார்த்தைகளாக மனிதர்கள் பெற்ற வார்த்தை என்று சொல்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அப்படி இருக்கும் போது அந்த பண்புக்கு நபிமார்கள் எவ்வளவு சொந்தக்காரர்களாக அவர்கள் இருந்திருப்பார்கள். நாங்கள் நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவங்க வெட்கப்படுவாங்கன்னா மிக கடுமையாக வெட்கப்படுவார்கள். ஒரு திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கன்னி பெண் எப்படி வெட்கப்படுவாளோ அது போன்று வெட்கப்படக்கூடியவர்களாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இவ்வாறு என்ன இந்த உயர்ந்த பண்புக்குரியவர்களாகத்தான் இருந்தார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூட எப்படி சொல்கிறான், இதை நீங்கள் அல் குர்ஆனில் கூட இந்த வசனத்தை பார்க்கலாம். 33வது அத்தியாயத்துடைய 69வது வசனத்தில், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா ஃபபர்ரஅஹு அல்லாஹு மிம்மா காலு வகான இந்தல்லாஹி வஜீஹா. ஈமான் கொண்டவர்களே, மூசாவை பற்றி அவதூறு கூறி அவர்கள் நோவினை செய்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அவதூறு கூறி இவ்வாறு நோவினை செய்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா மோமின்களை பார்த்து சொல்கிறான். ஆனால் அவர்கள் கூறியதை விட்டு அல்லாஹ் அவரை பரிசுத்தமாக்கி விட்டான். அதாவது ஃபபர்ரஅஹு அல்லாஹு மிம்மா காலு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்தில் அவர்கள் என்ன அவதூறை சொன்னார்களோ அதை விட்டு அல்லாஹ் அவர்களை பரிசுத்தமாக்கி விட்டான். அப்ப எனவே இந்த வசனத்துக்குரிய விளக்கமாகத்தான் அந்த ஹதீஸ் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் குறை உடையவர்கள், அவர்கள் அந்த விரைவீக்கம் உடையவர்கள், அதனாலதான் அவங்க அப்படி தனித்து குளிக்கிறார்கள் என்று இவ்வாறு அவதூறு சொல்ல ஆரம்பித்தார்கள்.
மூஸா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த உயர்ந்த பண்பை அவர்கள் போற்றாமல், அந்த உயரிய வெட்கத்துடைய பண்பை அவர்கள் போற்றாமல் இவ்வாறு அவர்களை குறை கூற ஆரம்பித்தார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவர்களுடைய அந்த கூற்றிலிருந்து அவர்கள் கூறியதை விட்டு அல்லாஹ் அவர்களை பரிசுத்தமாக்கி விட்டான். வகான இந்த அல்லாஹி வஜீஹா, மேலும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமிக்கவராகவே இருந்தார் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே நறுமை சகோதரர்களே, இவ்வாறாக அல் குர்ஆனின் மூலமும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவர்கள் கூறிய அந்த அவதூறிலிருந்து அவர்கள் பரிசுத்தமானவர்கள், அல்லாஹ் அவர்களை தூய்மைப்படுத்தினான், அவர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தினான் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய ஏற்பாடு அந்த ஒரு அற்புதம் நிகழ்த்தப்பட்டு அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி ஒரு குறை அற்றவர்கள் என்பதை அல்லாஹு தாலா என்ன செய்தான், அல்லாஹு தாலா காட்டினான் என்பதை பார்க்கிறோம். எனவே இது வந்து நமக்கு எதை சொல்கிறது? மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் காணப்பட்ட அந்த உயர்ந்த பண்பாகிய ஈமானிய பண்பாகிய வெட்கத்தை இது நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஆனால் அந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தவர்களாக நிர்வாணமாகத்தான் குளித்தார்கள். எனவே இதை பற்றி அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், அதாவது இது அவர்களுடைய மார்க்கத்தில் இது அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருந்திருக்கலாம், இது அவர்களுடைய மார்க்கத்தில் அவர்களுக்கு இது அனுமதிக்கப்பட்டதாக இருந்திருக்கலாம், அதனால் அவர்கள் அப்படி செய்தார்கள். அல்லது இன்னும் சிலர்கள் சொல்கிறார்கள், அதாவது அவர்கள் அந்த என்ன செய்தார்கள், அல்லாஹு தஆலா ஒரு பூமியில் அவர்களை அலைய விட்டானா இல்லையா, அது போன்று அவர்கள் அந்த அலைய விடப்பட்ட காலத்தில் இது நடந்திருக்கலாம். நாங்கள் அங்கு வந்து கட்டிடங்கள் மறைவுகள் இல்லாத காரணத்தால் அப்படி அது நடந்திருக்கலாம் என்ற ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள். அதே போன்று இன்னொரு கருத்தை சொல்வார்கள், இவ்வாறு நிர்வாணமாக குளிப்பதென்பது அவர்களுக்கு ஹராமாகத்தான் இருந்தது, ஆனாலும் அவர்கள் அந்த சட்டத்திலே அலட்சியமாக இருந்தார்கள், ஒரு அலட்சிய போக்கை மேற்கொண்டார்கள். எப்படி ஏனைய மார்க்க சட்டங்களில் பல சட்டங்கள் அவர்கள் அலட்சிய போக்கை மேற்கொண்டார்களோ அதுபோன்று அவர்கள் இந்த சட்டத்திலும் என்ன செய்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாறு செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாறு செய்து செயல்பட்டார்கள். ஏன்னா பல சந்தர்ப்பங்கள் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாறு செய்ததை நாங்கள் பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவர்கள் மாறு செய்ததை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் தான் இவர்கள் இதிலும் என்ன செய்தார்கள், அவங்களோட கட்டளைக்கு அவர்கள் கட்டுப்படாமல் அந்த கட்டளையை மீறி செயல்பட்டார்கள் என்ற ஒரு விளக்கத்தையும் இதிலே குறிப்பிடுவார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் மக்களை விட்டு விலகித்தான் அவர்கள் மறைவில் தான் அவர்கள் குளிப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி மறைவாக குளிக்கின்ற போது என்ன செய்யலாம், நிர்வாணமாக குளிக்கலாம். ஏன்னா இந்த ஹதீஸை வந்து பதிவு செய்யக்கூடிய இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் கூட என்ன தலைப்பு போடுறாங்கண்டா, தனிமையில் இருக்கும் போது ஒரு நிர்வாணமாக குளிக்கக்கூடிய பாடம் என்று சொல்லித்தான் தலைப்பு போடுறார். போட்டு அவர் என்ன சொல்றார், மறைத்துக் கொள்வது சிறந்தது என்று சொல்றார். மறைத்துக் கொள்வது சிறந்தது என்று சொல்லி அதில் குறிப்பிடுகிறார். இப்படித்தான் தலைப்பை இதிலே போட்டு இந்த செய்தியை என்ன செய்கிறாங்க இமாம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப அந்த அடிப்படையில் இவ்வாறு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெட்கத்தின் காரணத்தால் இவ்வாறு குளிக்க ஆரம்பிக்கின்ற போது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அவதூறு சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். எனவே அல்லாஹு தஆலா தனது நபி தூய்மையானவர், அவர் ஒரு முழுமையான ஒரு படைப்பு உடையவர், எந்த குறைமற்ற ஒரு படைப்பு என்பதை அல்லாஹ் என்ன செய்தான்? காட்ட விரும்பினான். காட்ட விரும்பி என்ன செய்து அந்த கல் வந்து நகர ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் எந்த ஒன்றையும் அல்லாஹ் என்ன செய்யக்கூடியவன், அவன் அவனது விருப்பத்துக்கு ஏற்ப நாட்டத்துக்கு ஏற்ப அவன் நிகழ்த்தக்கூடியவன். எனவே நறுமை சகோதரர்களே, அவ்வாறாக அந்த கல் அது ஓட ஆரம்பிக்கிறது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் ஆடையை என்ன செய்ய எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கு பின்னால் எனது ஆடை கல்லை எனது ஆடை என்று சொன்னவர்களாக செல்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் ஒரு எந்த குறைமற்றவர்கள் என்பதை அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் இது நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படிப்பினை தான். அதாவது வெட்கம் என்ற அந்த உன்னதமான பண்பு, அந்த பண்பை பொறுத்தவரையில் நபிமார்களிடம் அந்த பண்பு மிக உயர்ந்த ஒரு பண்பாக அது காணப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெட்கம் என்ற இந்த ஈமானிய பண்பை பற்றி அதாவது நிறையவே சொல்லி இருக்கிறார்கள், நிறையவே சொல்லி இருக்கிறார்கள். எனவே இதில் நாங்கள் இன்னொரு சட்டத்தையும் பெறலாம். தனிமையில் இருக்கும் போது ஒருவர் என்ன செய்யலாம், நிர்வாணமாக குளிப்பதற்கு அனுமதி இருக்கிறது, ஆனால் மறைத்துக் கொள்வது சிறந்தது என்பதுதான் அந்த சட்டம் என்பதையும் நாம் இங்கு இந்த ஹதீஸின் ஊடாக விளங்கிக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒவ்வொரு தீனுக்கும் ஒரு பண்பு உண்டு. இன்ன லிகுல்லி தீனன் ஹுலுகன், ஒவ்வொரு தீனுக்கும் ஒரு பண்பு உண்டு. Islam த்தின் பண்புதான் வெட்கம் என்று சொல்கிறார்கள். Islam த்தின் பண்புதான் வெட்கம் என்ற செய்தி இப்னு மாஜாவிலே பதிவாகிறது. அல்லாஹுடைய பண்பில் நின்றும் உள்ளதுதான், அல்லாஹுடைய உயரிய பண்பில் நின்றும் உள்ளதுதான் இந்த வெட்கம் என்ற அந்த உயரிய பண்பு. அந்த ரப்புடைய கண்ணியத்துக்கும் அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் ஏற்ப அந்த பண்பு அவனுக்கு இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இவ்வாறு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அதாவது ஒருவன் தனது கரங்களை அல்லாஹ்வின் பால் துஆவுக்காக உயர்த்தி விட்டால் அந்த கரங்களை அல்லாஹ் வெறும் கைகளாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான் என்கின்ற அளவுக்கு ரப்புக்கே இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பாக இந்த பண்பு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, வெட்கம் என்பது நன்மையை தவிர வேறு எதையும் கொண்டு வராது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். வெட்கம் என்பது ஈமானில் என்றும் உள்ளது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். ஒருவர் இன்னொரு தனது தோழருக்கு என்ன செய்கிறார், தனது சகோதரருக்கு நீ கூடுதலாக வெட்கப்படுகிறாய் என்று அவர் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பகுதியால் அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து செல்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது அவரை விட்டு விடுவீராக, ஃபைனல் ஹயா மினல் ஈமான், அதாவது வெட்கம் என்பது ஈமானில் என்றும் உள்ளது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே இந்த வெட்கமும் ஈமானும் ரெண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது. அதில் ஒன்று இல்லாமாகும் போது அடுத்ததும் இல்லாமலாகிவிடும். அப்படிப்பட்டது. ஏன்னா வெட்கம் என்பதை ஷைத்தான் ஒருவன் இல்லாமாக்குவதற்கு, வெட்கத்தை இல்லாமலாக்கி ஏன் முயற்சிக்கிறான் என்றால், அதன் பிறகு அவனை ஈமானை விட்டு தூரப்படுத்தி விடலாம், அவனை ஈமானை விட்டு வெளியேற்றி விடலாம் என்ற நிலை இன்று நாம் பார்க்கிறோம். வெட்கம் என்பது சுபஹானல்லாஹ் எந்த அளவுக்கு இல்லாமலாகி கொண்டிருக்கிறது என்றால், இன்றைய இந்த சினிமாக்கள், இந்த மோசமானவைகள் மூலமாக இன்று பெண்களிடம் கூட வெட்கம் எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறது. ஏன்னா பெண்களிடம்தான் வெட்கம் என்பது மிக உயர்ந்து காணப்பட வேண்டும். அவர்களிடமே வெட்கம் என்பது இல்லாமலாகின்ற அளவுக்கு இன்று ஒரு மோசமான நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் ஹயா உலா யஅதி இல்லா பிஹைர். முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய செய்தி, வெட்கம் என்பது நன்மையை தவிர வேறு எதையும் கொண்டு வராது என்று சொன்னார்கள். வெட்கத்துடைய அனைத்தும் நல்லது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே இப்படியெல்லாம் செய்திகள் இதிலே இருக்கின்றன. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இந்த வெட்கம் என்பது என்ன செய்யக்கூடாது, சத்தியத்தை சொல்வதற்கு தடையாக இருந்து விடக்கூடாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்கிறான், சூரத்துல் அஹ்ஸாபுடைய 53ஆம் வசனம், அதாவது சத்தியத்தை சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அதே போன்று நாங்கள் பார்க்கிறோம், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், பெண்களிலே மிகச் சிறந்த பெண்கள் அன்சாரிய பெண்கள், ஏனென்றால் அவர்கள் தீனை மார்க்கத்தை விளங்குவதில் அவர்களுக்கு வெட்கம் தடையாக இருக்கவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். இன்று நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் என்ன செய்யறாங்க, மற்ற எதிலும் வெட்கம் கிடையாது, ஆனா மார்க்கத்தை தெரிந்து கொள்வதில் மட்டும் அவர்களுக்கு வெட்கம், மார்க்கத்தை அறிந்து கொள்வதில் மாத்திரம் வெட்கப்படுகிறார்கள். ஆனால் ஏனைய உலக விஷயங்கள் எடுத்தீங்கன்னா அதுல எந்த வெட்கமும் கிடையாது. ஆனா இன்று நான் இங்க பார்க்கிறோம், அன்சாரிய பெண்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அவங்க சிறந்த பெண்கள், ஏனென்றால் அவர்கள் தீனை விளங்குவதில் அவர்களுக்கு வெட்கம் தடையாக இருக்கவில்லை என்று குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இந்த உயர்ந்த பண்பு, இந்த உயர்ந்த பண்பைத்தான் இந்த வரலாறு நமக்கு சொல்கிறது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த உயர்ந்த பண்புக்குரியவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு காட்டுகிறது. எனவே இன்றைய இந்த வரலாற்று செய்தியை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.